நீங்கள் பார்க்கும் கோவில்கள் வெறும் கோவில்கள் அல்ல. இவை சக்தி கூடங்கள். மறையிருந்த ரகசியங்களை கொண்டுள்ள திருத்தலங்கள். துளுநாடு பக்தி, புனிதம், சக்தியின் உச்சம் நிலைநிற்கும் புனித பூமி. இது கர்நாடக மாநிலத்தின் தெற்கு கன்னடா மற்றும் உடுப்பி மாவட்டங்களில் பரவியுள்ளது. இங்கு இந்து சமயம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பாரம்பரியமாக நிலைத்திருக்கிறது. முக்கியத்துவம் வாய்ந்த திருத்தலங்கள். குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோவில். இங்கு நாகதோஷ பரிகாரத்திற்காக உலகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் வருகிறார்கள். அந்த தலத்தின் சக்தி ஏன் அவ்வளவு வலிமையானது? தர்மஸ்தல மஞ்சுநாதர் கோவில். இங்கு ஒரு ஜைன குடும்பமே பரமசிவனை பூஜிக்கிறது. ஆனால் தெய்வம் சிவன். இந்த கோவில் தர்மத்தின் வடிவமாக விளங்கும் தலம். உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் மடம். இங்கு ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு சிறு ஜன்னல் நவரந்திரம் வழியாக பக்தர்களுக்கு தரிசனம் அளிக்கிறார். இது மத்வாசாரியரால் ஆசீர்வதிக்கப்பட்ட புனித தலம். கொல்லூர் மூகாம்பிகை கோவில். ஆதிசங்கரர் நேரில் தேவி தரிசனம் பெற்ற இடம். சக்தி, ஞானம், பக்திக்கே தூணாக நிற்கும் தலம். கோகர்ண மகாபலேஸ்வரர் கோவில். இங்கு சிவனின் ஆத்மலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இது இராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள புனித தலம். பொள்ளாளி ராஜராஜேஸ்வரி கோவில். இங்கு அம்மனின் சிலை மண்ணால் உருவாக்கப்பட்டது. இங்கே பிரம்ம கலசோற்சவம் மிகச் சிறப்பாக நடத்தப்படும். கட்டில் துர்கா பரமேஸ்வரி கோவில். இது நந்தினி ஆற்றில் உள்ள ஒரு தீவில் இருக்கும் பிரசித்தி பெற்ற ஆலயம். இங்கு யக்ஷகான நிகழ்ச்சிகள் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றன. கரிஞ்சேஸ்வரர் மகாதேவ கோவில். 1000 அடி உயரமுள்ள மலையின் உச்சியில் அமைந்துள்ள திருத்தலம். இங்கு இயற்கையின் அழகும் ஆன்மீக சக்தியும் ஒருங்கிணைந்துள்ளன. இந்த ஆலயங்களின் மறைந்திருந்த ரகசியங்களையும் மகிமைகளையும் அறிய விரும்புகிறீர்களா? நீங்கள் இவை எந்தெந்த ஆலயங்களை வழிபட்டுள்ளீர்கள்? உங்கள் அனுபவங்களை கருத்தில் பகிருங்கள். உங்களுக்கு எந்த ஆலயத்தை பற்றிய தகவல் விரிவாக வேண்டும்? உங்கள் கருத்துக்களின் அடிப்படையில் அடுத்த வீடியோவை உருவாக்குகிறோம்.